ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கணக்கு பதிவியல். கணக்கு பதிவியல் என்பது எதிர்காலத்தில் ஒருவரை ஆடிட்டராகவோ கணக்கராகவோ உருவாக்க உதவுவது கணக்கு பதிவியல். கணக்கு பதிவியல் என்பது வியாபாரத்திலும் வணிக நிறுவனத்திலும் லாப நட்டங்களை கணக்கிட உதவுவது. கணக்கு பதிவியல் பல படிநிலைகளை கொண்டது. முதல்ல முதல் அடிப்படை கணக்கு பதிவியலில் அடிப்படை படிநிலை என்னென்னா இனங்காணுதல். நடவடிக்கைகளை இனம் காணுதல், அதை குறிப்பேட்டில் மாற்றி எழுதுதல். அதற்கு பிறகு குறிப்பேட்டில் எழுதினதை ரெண்டாவது படிநிலை என்னென்னா குறிப்பேட்டில் எழுதினதை பேரேட்டில் எடுத்து எழுத, பேரேட்டில் எடுத்து எழுதியதை இருப்பாய்வு கணக்கு அப்படின்னு என்ன செய்வாங்க, அழைப்பாங்க. அதாவது சென்ற ஆண்டுடைய இறுதியில் உள்ள கணக்குகளை கணக்கிட உதவுவது இருப்பாய்வு கணக்கு. வியாபார கணக்கு, லாப நட்ட கணக்கு என்று கணக்கு பதிவில் பல நிலைகளை கொண்டுள்ளது. Thank you.